நான் உரத்த குரலில் சொன்னேன், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பமென்போம் அந்த இந்திதனை, கண்ணம் கிளிபட நேரும் வந்த கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று முழக்கமிடுகின்ற அந்த வாய்ப்பும் கிடைத்தது. இங்கே பேசுகிற போது அடுத்திருக்கிற கடமைகளை சுட்டிக்காட்டினார்கள். தோழர்களே, கட்டுமானத்தை வலுப்படுத்துங்கள், கழக அமைப்புகளின் கட்டுமானத்தை வலுப்படுத்துங்கள். வாக்குச்சாவடி முகவர்களை உங்கள் ஊரில், உங்கள் வாக்குச்சாவடி இருக்கிற இடத்தில் அவர்களை ஏற்கனவே தேர்ந்தெடுக்கிற வேலையை தொடங்குங்கள். இது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இதை ஏன் சொல்லுகிறேன் எனில், கவனம் இலக்கிலே இருக்க வேண்டும், இலக்கிலே, லட்சியத்திலே.
செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் durai vaiko MP அழைக்கிறார்கள்.